அனைத்து மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஆஹ் இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல அக்கௌண்டன்சி பாடத்துல ஆஹ் மூணாவது பாடம் முதன்மை பதிவேடுகள். இந்த முதன்மை பதிவேடுகள் இந்த பாடத்துல சமன்பாடு தீர்த்தல் என்ற பகுதியில பயிற்சி கணக்கு ஒண்ணுல இருந்து நம்ம இப்போ நம்ம ஆரம்பிப்போம். ஸோ சமன்பாடு தீர்க்கணும். கணக்கு பதிவேடுல ஒரு சின்ன சமன்பாடு என்ன இருக்கு அப்படின்னா, சொத்துக்கள் ஈக்குவல் டு சொத்துக்கள் ஈக்குவல் டு முதல் பிளஸ் பொறுப்பு, முதல் பிளஸ் பொறுப்புகள், முதல் பிளஸ் பொறுப்புகள். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் முதல் வச்சீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாயும் சொத்துக்களாக அது கன்வெர்ட் ஆகும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நிலத்தை வாங்குறீங்க. அந்த நிலத்தை வாங்குறதுக்காக ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணுறீங்க. அதே போல் அந்த நிலத்துல வந்து ஒரு கடை மாதிரி ஒன்று கட்டுறீங்க, இல்லை ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி கட்டுறீங்க. அதுக்கு ஒரு இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணுறீங்க. அதுக்கப்புறமா பெருசாக செலவு பண்ணி அதுக்கு இபி கனெக்ஷன் போடுறீங்க, போர்வெல் போடுறீங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்ட்ரியில் இருக்கிற இயந்திரங்கள் எல்லாம் வாங்குறீங்க, தளவாடங்கள் எல்லாம் வாங்குறீங்க, அதற்கு சரக்கு இருப்பெல்லாம் வாங்குறீங்க. ஸோ இந்த ஒரு லட்சமானது நீங்க போட்ட இந்த முதல் ஒரு லட்சமானது அது எப்படியா மாறும் அப்படின்னா, அதாவது நிலமா மாறும், கட்டிடமா மாறும், அப்புறம் இயந்திரங்களா மாறும், சரக்கிருப்பா மாறும், அப்புறம் பொறி மற்றும் பொறி தொகுதியா மாறும், பொறி தொகுதியா மாறும். அப்புறம் கொஞ்சம் காசை வந்து பேங்க்ல வச்சிருப்பீங்க, வங்கியா கொஞ்சம் மாறும். அதுக்கடுத்தது இன்னும் கொஞ்சம் பணத்தை வந்து ரொக்கமா வச்சிருப்பீங்க கையில, கை ரொக்கம்.
ஓகேவா? ஸோ இந்த ஒரு லட்சமானது டிஃப்ரெண்ட்டு சொத்துல நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி செலவு பண்ணுவீங்க. இந்த ஒரு லட்சம் முதலானது உதாரணத்துக்கு பேங்க்ல கொண்டு போய் ஒரு பத்தாயிரம் போடுறீங்க, கையில ஒரு ஐயாயிரம் வச்சுக்கிறீங்க செலவுக்கு, நடைமுறை செலவுக்கு. கம்பெனி ஆரம்பிச்சிட்டாக்கா உடனே நமக்கு லாபம் வந்துடாது. அப்போ நீங்க லாபம் வர்ற வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்னா கையில கொஞ்சம் காசை வச்சு நீங்க செலவு பண்ணணும். ஸோ அந்த நடைமுறை செலவுகளுக்கு நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் கையில வச்சுக்கிறீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இருபதாயிரத்துக்கு நிலம் வாங்குறீங்க, ப்ளஸ் அதில் கட்டடம் கட்டுறதுக்கு ஒரு பத்தாயிரம் செலவு பண்றீங்க. அப்புறமா அந்த ஃபேக்டரியில வைக்கிறதுக்காக ஒரு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து ஒரு மிஷின் வாங்குறீங்க. ஸோ எவ்வளோ ஆயிருக்குது? பத்து, பதினஞ்சு, இது ஒரு முப்பது, நாற்பத்தஞ்சு, இது ஒரு இருபத்தஞ்சு, எழுபதாயிரம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு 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 பத்தாயிரத்துக்கு சரக்கு வாங்குறீங்க, இடுபொருள். ஸோ நீங்கள் ஒரு ஃபேக்டரின்னு ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அதில் ஏதோ ஒரு பொருளை நீங்கள் உற்பத்தி பண்ணுவீங்க. அந்த உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான மூலப்பொருட்களை நீங்கள் வாங்கணும். அந்த மூலப்பொருட்களை வந்து ஒரு பத்தாயிரத்துக்கு வாங்குறீங்க. இது சேர்த்தோம்னாக்கா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ஆயிடுச்சு. மீதி இருக்கிற ஒரு பத்தாயிரம் ஒரு பதினஞ்சாயிரத்தை பொறி தொகுதியை வாங்குறீங்க. ஸோ இன்னும் இருக்கிற மிஷின்ஸுங்க, எக்யூப்மெண்ட்ஸுங்க, அது எல்லாத்தையும் வாங்குறீங்க. ஸோ ஆக மொத்தத்தில் நீங்கள் விற்கிற முதலானது, நீங்கள் செய்கிற இந்த ஒரு லட்சம் முதலானது ஒரு வியாபாரத்தில் இப்படியா ஸ்ப்ளிட் பண்ணி தான் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அப்போ முதலுங்கிறது ஒரு நிறுவனத்துக்கு பொறுப்பு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சாக்கா அந்த நிறுவனங்கிறது வேற, அதை ஆரம்பிக்கிற உரிமையாளருங்கிறவர் வேற. ஸோ அந்த உரிமையாளர் அந்த நிறுவனத்திற்கு கடன் கொடுத்ததாகவே எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி இருக்கிற சமயத்துல அந்த உரிமையாளர் போ ஒரு நிறுவன ஒரு தொழில போட்ட முதலானது அது கடன் பெற்றதாகவே கருதப்பட்டு அது பொறுப்பாக கருதப்படுகிறது. ஸோ பொறுப்புன்னா நம்ம அதை இந்த முதலானது பொறுப்பு தான் நினச்சிக்கணும். இப்போ ஒரு இந்த ஒரு லட்சம் முதலானது ஒரு லட்சம் முதலானது சொத்துக்களா என்னவா மாறி இருக்க? ஆஹ் வங்கியா மாறி இருக்கா? இந்த சொத்துக்கள் தானே இதெல்லாம், ஆஹ் வங்கியா மாறி இருக்கா? பிளஸ் கைரோக்கமா மாறி இருக்கா? கைரோக்கமா மாறி இருக்கா? பிளஸ் நிலம் கட்டிடமா மாறி இருக்கா? பிளஸ் இயந்திரமா மாறி இருக்கா? பிளஸ் சரக்கிருப்பா மாறி இருக்கா? பிளஸ் பொறித்தொகுதியா மாறி இருக்கா?
இன்னும் இதுல கடனாளிகள் வரலாம். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு லட்சம் இந்த ஒரு லட்சமானது இப்படியா சொத்துக்களா மாறி இருக்கு. ஸோ நம்ம இங்க என்ன ஈக்குவேஷனை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா, எப்பொழுதுமே ஒரு நிறுவனத்துல சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்பு. ஒரு நிறுவனத்துல சொத்துக்கள் ஈக்குவல் டு பொறுப்பு. அதை பேஸ் பண்ணி ஒரு ரெண்டு மார்க் கணக்கு பயிற்சி கணக்குகள்ல ரெண்டு முதல் கணக்கு கொடுத்துருக்குறாங்க. கணக்கியல் சமன்பாட்டினை நிரப்புகன்னு கொடுத்துருக்குறாங்க. கணக்கியல் சமன்பாட்டினை நிரப்புக, கணக்கியல் சமன்பாட்டினை நிரப்புகன்னு கொடுத்துருக்குறாங்க. இது ஒன்னாவது கணக்கு. அதுல என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஆள சொத்துக்கள் சொத்துக்கள் ஈக்குவல் டு முதல் பிளஸ் பொறுப்பு, முதல் பிளஸ் பொறுப்பு. இந்த கணக்கை கொஞ்சம் நல்லா கவனிங்க. இது ஒரு ரெண்டு மார்க் கணக்கு. சொத்துக்கள் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு லட்சம் கொடுத்துருக்காங்க. சொத்துக்கள் சொத்துக்கள் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஒரு லட்சம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஈக்குவலண்டா முதல் எண்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பக்கம் ஒரு லட்சம் இருந்தா இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு லட்சம் இருந்தா இந்த பக்கமும் ஒரு லட்சம் இருக்கணும். இப்போ எவ்வளவு இருக்குங்க? எண்பதாயிரம் இருக்கு. அப்ப மீதி பொறுப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம். ஸோ இதுக்கு ஒரு மார்க்கு. இந்த இருபதாயிரம் கண்டுபிடிச்சு போட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மார்க்கு. ஸோ இதுலயே ஆ ஒன்று கொடுத்துருக்காங்க, ஆ ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல சொத்துக்கள் சொத்துக்கள் ஈக்குவல் டு முதல் பிளஸ் பொறுப்பு, முதல் பிளஸ் பொறுப்பு. இதுல சொத்துக்கள் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொடுத்துருக்காங்க? சொத்துக்கள் இதுல ரெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. ஈக்குவல் டு இதுல முதல் நமக்கு கொடுக்கல, அதுக்கு மாறா பொறுப்புகள் நமக்கு நாற்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த பக்கம் ரெண்டு லட்சம் இருந்தா இந்த பக்கமும் ரெண்டு லட்சம் இருக்கணும். ஆனா இப்போ எவ்வளவுதான் இருக்கு? நாற்பதாயிரம் தான் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு லட்சத்துல இருந்து இந்த நாற்பதாயிரத்தை கழிச்சோம்னா நமக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். முதல் எவ்வளவு நம்பிங்க? ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். ஸோ இதுதான் இங்க விட. ஸோ இந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் முதலும் பொறுப்புகள் நாற்பதாயிரமும் கூட்டினா ரெண்டு லட்சம். அந்த ரெண்டு லட்சம் தான் இங்க சொத்துக்களா இருக்கு. இதுலயே இ ஒண்ணு கொடுத்துருக்காங்க. சொத்துக்கள் ஈக்குவல் டு சொத்துக்கள் ஈக்குவல் டு முதல் பிளஸ் பொறுப்பு பிளஸ் பொறுப்பு.
இந்த கணக்குல என்ன தகவல் கொடுத்துருக்காங்கன்னா சொத்துக்களே கொடுக்கல. இதுல சொத்துக்கள் நம்ம கண்டுபிடிக்கணும். முதலையும் பொறுப்பையும் கொடுத்துருக்குறாங்க. முதல் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம், முதல் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பிளஸ் பொறுப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரெண்டுத்தையும் கூட்டினாக்கா என்ன அமௌண்ட் வருதோ அதுதான் இந்த பக்கத்துல வரணும். ஸோ சொத்து முதலையும் பொறுப்பையும் கூட்டினாக்கா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வருது. ஸோ ஒரு லட்சத்தி அறுபதாயிரமும் எண்பதாயிரத்தையும் கூட்டினா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் வருது. அந்த ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் தான் சொத்துக்கள். ஸோ இது ஒரு மூணு மார்க் கணக்கு. இது ஒரு மூணு மார்க் கணக்கு. இதை ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதை இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, சொத்துக்கள் எப்பவுமே மூணுன்னு வச்சுக்குவோம். சொத்துக்கள் எப்பவுமே மூணுன்னு வச்சுக்குவோம். ஈக்குவல் டு முதல் எப்பவுமே ரெண்டுன்னு வச்சுக்குவோம். ப்ளஸ் பொறுப்பு எப்பவுமே ஒன்றுன்னு வச்சுக்குவோம். சொத்து எப்பவுமே மூணுன்னு வச்சுக்குவோம். ஈக்குவல் டு முதல் எப்பவுமே ரெண்டுன்னு வச்சுக்குவோம். ப்ளஸ் பொறுப்பு எப்பவுமே ஒன்றுன்னு வச்சுக்குவோம். இப்போ ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு, ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு. அதே ஈக்குவேஷன்ஸ் தான் இங்கேயும் ஃபாலோ ஆகுது. இங்க மூணு கொடுத்துட்டாங்க, இங்க ரெண்டு கொடுத்துட்டாங்க. மூணுல இருந்து ரெண்டு கழிச்சா ஒண்ணு கிடைக்கும். அப்போ இந்த இந்த ஒரு லட்சத்துல இருந்து எண்பதாயிரம் கிடைச்சா நமக்கு இருபதாயிரம் கிடைக்கும். அதே போல இங்க மூணு ரெண்டு லட்சம் கொடுத்துட்டாங்க, இங்க ஒண்ணு கொடுத்துட்டாங்க. இப்ப மூணுல இருந்து ஒண்ணு கழிச்சா நமக்கு ரெண்டு கிடைக்கும். மூணுல இருந்து நமக்கு ஒண்ணு கழிச்சா ரெண்டு கிடைக்கும். அப்போ இந்த ரெண்டு லட்சத்துல இருந்து இந்த நாற்பதாயிரத்தை கழிச்சோம்னாக்கா நமக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிடைக்கும். இந்த கணக்குல மூணு நமக்கு கொடுக்கல. அப்ப ரெண்டையும் மூணையும் ஒன்னையும் கூட்டணும்னா நமக்கு இங்க மூணு கிடைக்கும். ரெண்டையும் ஒன்னையும் கூட்டினா மூணு கிடைக்கும். அப்போ ஒரு லட்சத்தி அறுபதாயிரமோ அது கூட எண்பதாயிரத்தையும் கூட்டணும்னா நமக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொத்துக்கள் விட கிடைக்கும். ஸோ சொத்துக்கள் எப்பவுமே நம்பர் மூணுன்னு நினச்சிக்கோங்க. முதல் எப்பவுமே நம்பர் ரெண்டுன்னு நினச்சிங்க. பொறுப்புகள் எப்பவுமே நம்பர் ஒன்றுன்னு நினச்சிங்க. இந்த ஈக்குவேஷன்ஸ்ல எது விடுபட்டிருந்தாலும் இந்த ஈக்குவேஷன்ஸை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ முதல் நமக்கு தெரியணும் அப்படின்னா மூணுல இருந்து ஒன்றை கழிச்சிடணும். சொத்துக்கள் இருந்து சொத்துக்கள் இருந்து பொறுப்பு கழிச்சிடணும். இப்போ நமக்கு பொறுப்புகள் தெரியணும்னு வச்சுக்க, சொத்துல இருந்து முதலை கழிச்சிடணும். இப்போ சொத்து தெரியணும்னா முதலையும் பொறுப்பையும் கூட்டிக்கணும். ஸோ இது ஒரு மூணு மார்க் கணக்கு, பப்ளிக்ல அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய கணக்கு. புரிஞ்சுதாங்களா? அழிச்சலாங்களா?